இந்தியாவின் மிகச்சிறந்த அறிஞர்களில் ஒருவர் சாணக்கியர். ஆச்சாரிய சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் மனித சமூகத்தின் நலன் தொடர்பான பல கொள்கைகளை வழங்கியுள்ளார். மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு ஆச்சாரிய சாணக்கியரின் வார்த்தைகள் மிகவும் முக்கியமானவை. எனவே அவரது கொள்கைகள் இன்றும் பயனுள்ளதாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற சாணக்கியர் தனது சாணக்கிய நீதியில் பல விஷயங்களை கூறியுள்ளார். பெண்கள் பெரும்பாலும் தங்கள் கணவர்களிடம் அதிருப்தி அடையும் போது சில அறிகுறிகளை வெளிப்படுத்துவார்கள். கணவர் அத்தகைய அறிகுறிகளை புரிந்து கொள்ள வேண்டும் என்றும் சாணக்கியர் கூறுகிறார். கணவர் மீது மகிழ்ச்சியற்ற மனைவிகள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஒன்று. பேச்சை குறைத்துக் கொள்வது. பெண்கள் கணவரிடம் பேச்சை குறைத்துக் கொள்வது அவர்களின் அதிருப்தியை குறிக்கிறது என்று சாணக்கிய நீதி கூறுகிறது. சில சமயங்களில் மனைவிகள் தங்கள் கணவர்கள் மீது கோபப்படும்போது திடீரென்று பேசுவதை நிறுத்திவிடுவார்கள். இந்த அறிகுறிகளை நீங்கள் கவனித்தால் உங்கள் மனைவியிடம் பேசி அவர் ஏன் அதிருப்தியாக இருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டு. அனைத்திற்கும் கோபப்படுவது. ஒரு நல்ல மனைவி தன் கணவனை ஒருபோதும் வருத்தப்படுத்த விரும்ப மாட்டார். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் உங்கள் மனைவி உங்களிடம் தொடர்ந்து கோபப்பட ஆரம்பித்தால், அதாவது அவர் கோபப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்திற்காக சண்டையிடுகிறார் என்றால், அவர் ஏதோ ஒரு விஷயத்தில் உங்களிடம் அதிருப்தி அடைந்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். மூன்று. தங்களை மட்டுமே கவனித்துக் கொள்வது. பொதுவாக அனைத்து மனைவிகளும் தங்கள் கணவரின் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்கிறார்கள். உங்கள் மனைவி திடீரென்று உங்களிடமிருந்து விலகிச் சென்றாலோ அல்லது அவர் தன்னை பற்றி மட்டுமே சிந்தித்து உங்களை கவனித்துக் கொள்ளவில்லை என்றாலோ, உங்கள் மனைவி ஏதோ ஒரு காரணத்திற்காக உங்கள் மீது அதிருப்தியாக இருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்கள் ஏதாவது ஒரு விஷயத்திற்காக உங்கள் மீது கோபமாக இருக்கலாம். அவர்களின் பிரச்சினையை புரிந்து கொண்டு உடனடியாக தீர்க்க முயற்சி செய்யுங்கள். எப்படிப்பட்ட மனைவி தனது கணவருக்கு அதிர்ஷ்டத்தை தருவார் என்று மேற்கொண்டு பார்க்கலாம். சேமிக்கத் தெரிந்த பெண். ஒரு பெண்ணுக்கு பணத்தை சேமிக்கத் தெரிந்தால் அவர் அதிகமாக பணம் செலவழிக்க மாட்டார் என்று சாணக்கிய நீதி.
கூறுகிறது. அவர்கள் தனிப்பட்ட சேமிப்பு மூலம் பணத்தை குவிக்கிறார்கள். அவர்கள் கடினமான காலங்களில் குடும்பத்திற்கு உதவுகிறார்கள். அத்தகைய பெண்கள் நிதி நெருக்கடியில் இருக்கும் தங்கள் கணவர்களுக்கு உதவுவார்கள். அத்தகைய மனைவி தன் கணவருக்கு அதிர்ஷ்ட தேவதை என்று சாணக்கியர் கூறுகிறார். மென்மையாக பேசுபவர்கள். ஒரு பெண் மென்மையான நடத்தை கொண்டவராக இருந்தால் அவர் இனிமையாக பேசுபவராக இருப்பார்கள். இப்படிப்பட்ட மனைவியை பெறும் கணவன் அதிர்ஷ்டசாலி என்கிறார் சாணக்கியர். அத்தகைய மனைவி தங்கள் குடும்பத்துடன் நல்ல உறவை வளர்த்து குடும்பத்தின் செழிப்பை அதிகரிக்க பாடுபடுவார்கள். அமைதியான நடத்தை. அமைதியான நடத்தை கொண்ட பெண் எந்த சூழ்நிலையிலும் கோபப்பட மாட்டார் என்று சாணக்கிய நீதியில் கூறப்பட்டுள்ளது. காலம், நேரம் மற்றும் சூழல் ஆகியவற்றை பொறுத்து சிந்திக்கவும் செயல்படவும் அவரால் முடியும். அத்தகைய பெண் தன் கணவரின் வாழ்க்கையை சிறப்பானதாக மாற்றுவார் என்று சாணக்கியர் கூறுகிறார்.